மகா அவதார் பாபாஜி தமிழ்நாட்டில் தான் பிறந்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? அதுவும் கடலூர் மாவட்டத்தில் உள்ள பரங்கிப்பேட்டையில் தான் மகாவதார் பாபாஜி பிறந்தார். இவருடைய உண்மையான பெயர் நாகராஜன். சிறு வயதிலேயே கல்வி கேள்விகளில் புலமை பெற்றவராக திகழ்ந்தார் நாகராஜன். பிற்காலத்தில் தான் பாபாஜி என்று பெயர் பெற்றார். நாகராஜனுக்கு 7 வயது இருந்தபோது முருகன் கோயில் திருவிழா நடந்தது. விழாவுக்கு வந்த ஒருவர் அவரை கடத்தி சென்று காசியில் விட்டுவிட்டார். அங்கு யோக மார்க்கத்தை கற்ற பாபாஜி பொதிகை மலைக்கு சென்று அகத்தியரை சந்தித்தார். அவர், பக்தனே, உனக்கு யோக மார்க்கத்தை போதிக்கும் குரு கதிர்காமத்தில் இலங்கையில் இருக்கிறார், அவரை போய் பார் என்று கூறினார். 12 நாட்களில் கதிர்காமம் சென்ற பாபாஜி அங்கிருந்த போகர் சித்தரை சந்தித்து அவரிடமிருந்து பஞ்சாங்க கிரியா முறைகளை கற்றுக்கொண்டார். அதன் பின் பாபாஜி இமயமலைக்கு சென்றார். தற்போது இவர் இமயமலையில் இருப்பதாக சொல்கிறார்கள். பிற்காலத்தில் பாபாஜியின் சீடர் ராமையா இங்கு பாபாஜிக்கு கோவிலை எழுப்பினார். உங்களுக்கு கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டைக்கு போகும் சந்தர்ப்பம் கிடைத்தால் மறக்காமல் இந்த பாபாஜி கோயிலை பார்க்கவும். பாபாஜி அருள் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும்.